Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு திருமண பொருத்தம் சார்ந்த விஷயம். இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்து அந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் சொல்லக்கூடியது ரிஷபராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். ரிஷபராசியில் பிறந்த பெண்ணாக இருக்கணும், மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருக்கணும். அந்த விஷயத்துக்கு நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் ஆண் நட்சத்திரங்கள் பொருத்தம் வரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்து அது அஸ்வினி நட்சத்திரம்னும் போது மேசராசியில் வரும், எட்டு பொருத்தம் வரும். இது எட்டு பொருத்தம் வரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தது எட்டு பொருத்தம் இருக்கும். அதே மாதிரி வந்து பூசம் நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் சொல்லக்கூடியது அது வந்து கடகராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், அது ஏழு பொருத்தம் வரும். உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் வந்து கன்னி ராசியிலையும் வரும், அதே மாதிரி வந்து சிம்ம ராசியிலும் உத்திரம் வரும். அப்படி வந்தாலும் அதுக்கு ஏழு பொருத்தங்கள் வரும். இந்த ரெண்டு ராசியுமே எடுத்துக்கலாம், ஏழு பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரம். இந்த அனுசம் நட்சத்திரம்ன்றது விருச்சக ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம், அது எட்டு பொருத்தம் வரும். இது எடுக்கலாம், அனுசம் நட்சத்திரத்தை எடுக்கலாம். அது மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது ஒம்பது பொருத்தம் வரும். ஒம்பது பொருத்தம் வரும்போது இது வந்து மீனராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், மீனராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். இது வந்து ஒன்பது பொருத்தம் வரும், எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் சொல்லக்கூடியது சிம்ம ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், இதையும் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் சொல்லக்கூடியது மேஷத்திலையும் வரும், ரிஷப ராசியிலையும் வரும். இந்த ரெண்டு ராசிகளையும் எடுத்துக்கலாம். அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு பொருத்தங்கள் வரும். அந்த நட்சத்திரங்களை எடுத்துக்கலாம். சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது துலாம் ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இதுக்கு வந்து ஆறு பொருத்தத்துலேருந்து ஏழு பொருத்தம் வரைக்கும் வரும். கிட்டத்தட்ட ரச்சு பொருத்தம், மற்றபடி அந்த வேதை பொருத்தம், நாடி பொருத்தம் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது சில பேர் பத்து பொருத்தம் பார்ப்பாங்க, சில பேர் பதினோரு பொருத்தம் பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் எப்படி தான் ஆறு பொருத்தம் ஏழு பொருத்தம் இந்த நட்சத்திரத்துக்கு வரும். அதுக்கு அடுத்தபடியாக சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் சொல்லக்கூடியது கும்பராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம், அது எட்டு பொருத்தம் வரும், எட்டு பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் என்பது தனுசு ராசியில் வரக்கூடிய ஒரு கேது பகவானுடைய ஒரு நட்சத்திரம், இது ஏழு பொருத்தம் வரும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய மத்தியம பொருத்தமாக தான் வரும், இது ஆறு பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக உத்திராட நட்சத்திரம் சொல்லக்கூடியது ஒரு ஆறு பொருத்தம் வரும். இந்த உத்திராட நட்சத்திரம் சொல்லக்கூடியது தனுசு ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதனால இந்த ராசிக்குள் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரம் என்பது கிட்டத்தட்ட வந்து ஆறு பொருத்தங்கள் வரும். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஆண் நட்சத்திரங்களாக வந்தால் நாம எடுத்துக்கிறலாம். சரி சார், இதெல்லாம் எடுத்தாச்சு, இதவே வச்சு நம்ம திருமண பொருத்தத்துக்கு முடிவுக்கு போயிடலாமா சார்னா அப்படி கிடையாது. ஜாதகங்களை பார்க்கணும். ஜாதகங்களை பார்க்கும்போது செவ்வாய் அமைப்பு, குழந்தை அமைப்பு, பொருளாதாரம், ஆயுள் சார்ந்த விஷயங்கள், செவ்வாய் சனி பார்வை எதுவும் இருக்குதா, இல்லை ராகு கேதுக்குள்ள வேறு ஏதாவது கிரகங்கள் சேர்ந்துருக்கா, இல்லை ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா, இல்லை ஆறு எட்டு கூடையவனுடைய தசை நடக்குதா, இல்லை ரெண்டு பேருக்கும் ஒரே திசை எதுவும் நடந்துக்கிட்டு இருக்கா, தசாபத்தி ரீதியாக எப்படி இருக்குது, கோச்சார பலன் ரீதியாக எப்படி இருக்குது, கோச்சாரத்தில் இருக்கிறவங்க ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி எதுவும் போய்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நாம் ஜாதகங்களை எடுத்து பார்க்கும்போது தான் அதுக்கான விஷயங்களை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த நட்சத்திரத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம பொருத்தத்துக்கு போயிட முடியாது. இந்த நட்சத்திரத்தை நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, முதல் வேலையாக இந்த நட்சத்திரத்தை எடுத்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு இது பொருந்தும் பொருந்தாது அப்படின்ற ஒரு வேலையை மட்டும் இது செய்யும். அதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இந்த நட்சத்திரங்களை நீங்கள் வச்சுக்கிட்டு மற்றபடி பொருத்தம் பாருங்கள். மற்ற பொருத்தத்தை பார்த்து முடிவு செய்வதற்கு ஜோதிடரை அணுகி ஜாதகத்தை கொடுத்து முடிவு செய்யணும். நன்றி, வணக்கம்.